இலங்கை நான்கு பக்கங்களும் கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது. கரையோர பிரதேசங்களில் கடலரிப்பானது தீவிரமடைந்து வருவதால் பல ஏக்கர் நிலங்களை மக்கள் இழந்து வருவதோடு சுற்றுலாத்துறை, மீன்பிடித்துறை ஆகியன பாரிய இடர்களை எதிர்கொண்டுள்ளன. கரையோர வளங்களிலிருந்து அநேக பொருளாதார நன்மைகள் கிடைக்கின்றன. பொருளாதார நடவடிக்கைகளின் விளைவாக போக்குவரத்து தொடர்புகள் மேம்படுத்தப்பட்டன. கைத்தொழில் மற்றும் நகரங்கள் அபிவிருத்தி அடைந்தன. கரையோர வலயங்களின் பௌதிகத்தன்மை சீர்படுத்தப்பட்டன. இறுதியில் அதிகரித்த அபிவிருத்திகளுடன் கூடிய நன்மைகள் காரணமாக நாட்டின் கரையோர சூழலியலின் தரம் தாழ்ந்தது.
මේ තමයි කළුතර උතුර ධීවර තොටුපළ. මේ තොටුපළ තමයි මේ කළුතර දිස්ත්‍රික්කයේ තියෙන පැරණිම තොටුපළ. මේක සාමාන්‍යයෙන්
இது களுத்துறை மீன்பிடி துறைமுகம். இங்கு 75 மீன்பிடி படகுகள் இருக்கு.
මේ තොටුපළ කළුතර ධීවර කොට්ටාශය තුළ පැරණිම තොටුපළ.
அன்னளவா சுமார் 200 மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க.
මේකේ ධීවර ප්‍රජාව විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා.
மீனவ குடும்பங்கள்ல சேர்ந்த சுமார் 1000 பேரின் வாழ்வாதாரமா இது இருக்கு.
මේකේ ධීවර යාත්‍රා එකට වැටෙන පොඩි පමණ සාමාන්‍යයෙන් ඒ රැකියාව යෙදෙනවා අනිවාර්යෙන් පිරිසක්.
எனினும் தற்போது இந்த துறைமுகம் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. இந்த மீன்பிடி துறைமுகம் திடீரென அழிந்து போகும் பட்சத்துல குறித்த மீனவ குடும்பங்கள் அரசாங்கத்துக்கு சுமையாக வேண்டிய நிலைமை ஏற்படலாம்.
ඒ සියලු පිරිස තුළ පවුල් ගත්තොත් විශාල ගාණක් ඉන්නවා. සාමාන්‍ය මේ තොටුපළෙන් යැපෙන පිරිස ගත්තොත් 1000ක් විතර ප්‍රජාවක් මේකෙන් යැපෙනවා.
இது சுனாமியால பாதிக்கப்பட்ட பிரதேசமாகும்.
ඒ අද මේ ධීවර තොටුපළ විනාශ වෙලා තියෙනවා.
தற்போதைய நிலையுடன் ஒப்பிடுகையில 2004ஆம் ஆண்டளவில் இங்கிருந்து சுமார் 40 முதல் 50 மீட்டர் தொலைவில் கடல் காணப்பட்டுச்சு.
ඒකට පාරිසරික, භූගෝලීය තියෙන ප්‍රශ්න හින්දා තමයි අද මේ තත්ත්වය උදා වෙලා තියෙන්නේ මේ තොටුපළට.
எனினும் தற்போது 50 மீட்டர் நிலப்பரப்பை கடல் உள்வாங்கி இருக்கு.
ධීවර යාත්‍රා 10ක් විතර තියෙනවා. ඒකෙන් යැපෙන පිරිස ඉන්නවා අනිවාර්යෙන් 3000ක් 20 දෙනෙක් රැකියාව යෙදෙනවා.
கடந்த 10 வருடங்களுக்கு முன்ன இடம்பெற்ற கொழும்பு துறைமுக நகர கட்டுமான பணிகள் மற்றும் கலிடோ கடற்கரை கால்வாய் விஸ்தரிப்பு காரணமா கடலரிப்பு அதிகரிச்சிருக்கு.
ප්‍රවාහක්ව ගොඩාක් දෙනෙක් මේකෙන් යැපෙනවා. අද කාලේට සාමාන්‍යයෙන් ගත්තොත් පවුල් 100ක් විතර මේ අද වෙනකොට මේ තොටුපළෙන් යැපෙන පිරිසක් ඉන්නවා.
இதனால இப்பகுதிக்கு நேரடியா பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. சுற்றுலா கைத்தொழிலுக்கு கீழே பல முன்னணி ஹோட்டல்கள் இங்கு இருக்கு.
හදිස්සියක් රජයට මේ තොටුපළ නැති වුණොත් රජයට බරක් වෙනවා ඔය පවුල් 100.
துறைமுகத்துல இருந்து கலிடோ கடற்கரை வரையிலான பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல்கள் அனைத்தும் தற்போது பாதிக்கப்பட்டிருக்கு.
තව ටුවරිසම් පැත්තෙන් ගත්තොත් සංචාරක ක්ෂේත්‍රයේ හෝටල් දෙකක් තියෙනවා අවටම.
கடலரிப்பு காரணமா சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தர்றதில்லை.
දැන් එහෙ එන කිසිම ගෙස්ට් කෙනෙක්ට රැල්ලක් පා ගන්න නම් තැනක් නෑ අද වෙනකොට. දැන් ඒගොල්ලෝ ජීවිතය අනතුරේ හෙළනවා අද කාලේ මේ වැල්ලට බැහැ රැල්ලක් පා ගන්න ගියොත්. ඒ හින්දා දැන් සංචාරක ගොඩක් දෙනෙක් මේ ප්‍රදේශෙට එන්නේ නෑ. මේ ප්‍රදේශය අතෑරලා වෙන සංචාරක ස්ථානවලට යනවා.
தென்மேற்பருவ பேச்சு காற்று காலத்தின் பொழுது அரபிக்கடலில் இருந்து இலங்கையினுடைய தெற்கு பகுதியினூடாக வங்காள விரிகுடாக்கு நீரோட்டம் போகும். இப்படி நீரோட்டத்தோட மண்ணும் கலந்து காவி செல்லப்படும். இப்போ நாங்கள் ஒரு கரையோரத்தில் ஒரு தடுப்பொன்றை நாங்கள் ஏற்படுத்துகிற பொழுது இந்த காவி கொண்டு தன் நீரோட்டத்தோடு காவி கொண்டு வருகிற மண் வந்து அங்கு தடுத்து நிறுத்தப்படும். அப்போ தடுத்து நிறுத்தப்பட்ட பகுதிகளில் மண் குவியலாக அடைய தொடங்கும்.
அதனுடைய அந்த தடுப்பு இருக்கிறதுக்கு எதிர்பக்கம் மற்ற பக்கம் நீரோட்டத்தை தடுத்து நிற்கிற பக்கத்துக்கு மண் வந்து சேராது. என்றபடியால் இந்த கரையோர பகுதி அரிப்பு ஏற்படுத்தும். உதாரணமாக நாங்கள் இந்த கொழும்பு போர்ட் சிட்டியை எடுத்துக்கொண்டால் அந்த கொழும்பு போர்ட் சிட்டி இலங்கையினுடைய மேற்கு பகுதியில் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடலுக்குள்ள கரையோரத்துக்கு செங்குத்தாக கல்லணை ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த கல்லணையை சுற்றி தான் அந்த கடல் நகரம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த கடலோட்டத்தோடு இந்த வருகிற இந்த மண் வந்து இங்கே இந்த கல்லணையால் தடுக்கப்படுது. என்றபடியால் இந்த கல்லணையினுடைய நீரோட்ட பக்கத்தில் இந்த மண்கள் எல்லாம் அடையுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெய்த லேக்கினுடைய அவுட்லெட் இருக்குல்ல, அந்த தண்ணி பாயிறாது, அது முந்தி கரையோரமாக தான் இருந்தது. இப்போ அதில் பெரிய மரங்கள் எல்லாம் வந்து மண் நிறைய அடைஞ்சிருக்கு. ஏன் இந்த கல்லணை அங்கால தண்ணி போக விடாது. சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படாத கட்டமைப்புகளை தான் நாங்கள் கடற்கரையோரங்களில் அபிவிருத்தியின் பொழுது செய்ய வேணும். எழுந்த மானத்தில் தவறான சூழல் மதிப்பீடுகளின் மூலம் செய்யப்படுகின்ற கடற்கரையோர அபிவிருத்திகள் இந்த கடல் அரிப்புக்கு நிச்சயமாக வழிவகுக்கும்.
கடற்கரையோரங்களில் இருக்கும் கனிம வளங்கள் தொடர்ச்சியாக அகலப்படுவதாலும் கண்டல் தாவரங்களின் அழிப்பு, சனத்தொகை அதிகரிப்பு மற்றும் மனித நடவடிக்கைகளாலும் குறிப்பாக கொழும்பு துறைமுக நகர் போன்ற பாரிய அபிவிருத்தி திட்டங்களால் கடலரிப்பின் வேகம் அதிகரித்தது. கடலரிப்பு மிகவும் தீவிரமடைந்துள்ளதால் அதனை தடுக்கும் தற்காலிக நடவடிக்கையாக கரையோரப் பகுதிகளில் கற்களை கொண்டு பாதுகாப்பு அரண்கள் மற்றும் மணல் நிரப்பப்பட்ட பைகளை அடுக்கும் நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. அபிவிருத்தி நடவடிக்கைகளின் பின்னர் களுத்துறை, பேருவளை, மொரட்டுவை மற்றும் பாணந்துறை ஆகிய பிரதேசங்கள் கடலரிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த இடங்களில் பாறாங்கற்களை இட்டு கடலரிப்பை தடுக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனாலும் கடலரிப்பை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்படுகின்றது.
මේ සීමාවේ මම පොඩි කාලේ නම් ඇවිදපු කළුතර මගේ ගම. මෙතන පාපන්දුවට පිට්ටනියක් තියුණා. මීටර් 100කටත් එහා මූද එහායින් තියුනේ. මේක පාපන්දු ගහලා මෙතන ළමයි ක්‍රීඩා කරන උණුගිරි එහෙම එකක් හදලා තිබුණා.
களுத்துறை என்னோட சொந்த ஊரு. இங்க இருந்து சுமார் 10-15 மீட்டர் தூரத்துல நான் வசித்து வர்றேன். இப்பகுதியில கால்பந்தாட்ட மைதானம் ஒண்ணு இருந்துச்சு.
ඒක අන්තිමට මේ සුනාමියෙන් පස්සේ මේක මූද
அப்ப இங்க இருந்து சுமார் 100 மீட்டருக்கு அப்பால கடல் இருந்துச்சு.
இது சுற்றுலா பயணிகளை கவர்ற ஒரு பகுதி.
ගලනකොට මේ ගල් වැටි දැම්මා. ගල් වැටි දාපු හින්දා මෙතනින් අර යට වෙමින් මෙතනින් මේ බෝය කැපුණා.
இப்பகுதியில சுமார் 100 மீனவ குடும்பங்கள் வசித்து வந்தாங்க. தற்போது வீட்டு அத்திவாரங்களோட இடிபாடுகளையே இங்கு காணலாம்.
බෝය කැපුණාට පස්සේ මේක ඔක්කොම අර වැලි හිටන් ගෙනල්ලා ගැහුවා.
களுத்துறையில இது போன்ற அழகான பகுதியை என் வாழ்நாள்ல நான் பார்த்ததே இல்லை. கலிடோ கடற்கரை என்றால் யாவரும் அறிந்த பிரபலமான ஒரு பகுதி.
වැලි හිටන් ගෙනල්ලා ගැහුවා.
ஆனா கலிடோ கடற்கரை என்று யாராவது கேட்டா அவர்களுக்கு அறிமுகப்படுத்த தற்போது இப்பகுதி மாத்திரமே எஞ்சி இருக்கு.
නමුත් ඒවත් රජෙන් ඒ වැඩේ කරා. නමුත් ඒවත් ගියේ නෑ. ඒකේ ඉන්න දැන්
இப்பகுதியும் தற்போது கடல் அரிப்புக்கு உள்ளாகி இருக்கு.
ටූරිස්ට්ලා පවා ඇවිල්ලා මෙතන විනෝදෙන් ජීවත් වෙච්ච ඔව් ටූරිස්ට්ලා පවා මෙතන හිටියා.
அரசாங்கத்தால கல்லணைகள் போடப்பட்டுள்ள போதுமே கடல் அரிப்பை கட்டுப்படுத்தவே முடியல. அலைகளால தள்ளப்படும் மணல் வீதிகள்ல குவிஞ்சிருக்கிறதோட சில வீதிகளும் சேதமடைஞ்சு தான் இருக்கு.
ඒක හින්දා මම කවුරු හරි රජයකින් හරි මේක නැවත වරක් හදනවා නම් මේකට හොඳ ආදායමක් ගන්න පුළුවන් ස්ථානයක්.
2006ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் 25 மீட்டர் நிலப்பகுதி கடலரிப்புக்குள்ளாகி வந்துள்ளது. ஆனால் 2016 மற்றும் 2017ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் 60 முதல் 90 மீட்டர் நிலப்பரப்பு ஒவ்வொரு ஆண்டும் கடலரிப்பினால் பறிபோகின்றமையை செய்மதி படங்கள், காட்சிகள் மூலம் அறிய முடிகின்றது.
අවිධිමත් ආකාරයේ ඉදිකිරීම නිසාත් මේ තත්ත්වය වෙන්න පුළුවන්. මොකද වෙරළ කලාපයේ තියෙන වෙනස්කම් සහ තියෙන තත්ත්වයන් අනුව එක තැනක මුහුදු ඝාතනය වළක්වන්න කිසිම විදියක සැලසුමක් නැතුව එම ස්ථානයට යම්කිසි ක්‍රියාමාර්ග ගැනීම හරහා, ඒ කියන්නේ බ්‍රොයිඩ් ඉදිරිපත් ඉදිකිරීම, ඒ වගේම සමහර තැන්වල රිවර් තියෙන අඩිතාලම් දැමීම කිරීම, ඒ වගේ සමහර තැන්වල ඒ තියෙන බොක්සස් ඒ වගේම දැම්මා.
நாட்டோட கரையோர பகுதிகளில் நிர்மாணிக்கப்படுற கட்டுமானங்கள் கடல் அரிப்பை மேலும் மோசமடைய செய்யுது. ஏன்னா கட்டுமானங்களை முன்னெடுக்கும் போது கரையோர பகுதிகளில் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதில்லை.
මේවා කිසි ප්‍රවෘත්තියකින් තොරව ගොඩක් තැන්වල ඉතාම ඊට යාම ඝාතනය වෙනවා. ඒ නිසා මුහුදු ඝාතනය මඟ ප්‍රධාන වශයෙන් ස්වාභාවික ප්‍රවෘත්ති ඝාතන සහ මේ සාමාන්‍ය වෙන වෙන මුහුදු ඝාතනය ගන්න පුළුවන් දෙකක් වෙන්න පුළුවන්.
அவ்வாறு எடுக்கப்பட்டாலுமே அந்த நடவடிக்கைகளின் தரம் குறித்து கேள்விகள் எழும்புகின்றன. எனவே இயற்கையான காரணிகளை விட செயற்கையான காரணிகள் கடலரிப்புக்கு அதிகமான தாக்கத்தை செலுத்துகின்றன.
නමුත් අනිත් ප්‍රදේශවල මුහුදු ඝාතනය සමහරක් අය කියන පෝට් සිටි නිසා වුණා කියලා. ඇත්තටම මේක වුණා නම් පෝට් සිටි නිසා නෙමෙයි, ඒක ආසන්න මොකක් හරි කලින් ඉදිකරුණු කොළඹ වරායේ දකුණු
கொழும்பு துறைமுக நகரத்தினால் கடலரிப்பு அதிகரிச்சது என்ற ஒரு காரணத்தை கூற முயற்சித்தாலுமே அதற்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு துறைமுக விரிவாக்க திட்டத்தின் தென்முனைய அபிவிருத்தி காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
දිය කඩින නිසා කියන එක. සදන් එකේ තිබුණු බ්‍රේක් වෝටර් නිසා තමයි වෙන්නේ. නමුත් ඒ කාලේ කවුරුවත් ඔව් පෝට් සිටි කන්ස්ට්‍රක්ෂන් ප්‍රදේශය කිව්වට මම හිතනවා ඒ ප්‍රදේශය තමයි ගොඩක් අය ඒ පෝට් සිටි තිබුණ මුහුද සහ ඈත මුහුදේ ධීවර කර්මාන්තය කරේ ඒ ගම් ප්‍රදේශ ජනතාව තමයි කරේ.
ஏன்னா கடல் நீரோட்டத்தை இடைமறிச்சு அமைக்கப்பட்டிருக்கிற அலை தடுப்பு சுவர் முற்றிலுமா கடல் நீரோட்டத்தை மாற்றி அமைச்சிருக்கு. கொழும்பு துறைமுக நகர நிர்மாணிப்பின் போது பாதிக்கப்பட்ட நீர்கொழும்பு மீனவர்களுக்கு நஷ்ட ஈடுகள் வழங்கப்பட்டிருக்கு.
ඉතින් පෝට් සිටි එකෙන් වෙන හානි ගැන ඒ තිබුණ පරිසර සාක්ෂිතා වාර්තාව කියන්නේ වැලි ඒක නිසා තුනක් තිබ්බෙත් ඒ දේවල් වාර්තා කරා අනාගතේ හානි වෙන්න පුළුවන් කියලා.
ஆனா அவை நிரந்தரமான பாதிப்புகளாக இருக்கல, மாறா ஒரு தற்காலிக நெருக்கடியாகவே கவனத்துல கொள்ளப்பட்டுச்சு.
ඒ අනුව තමයි පෝට් සිටි එකෙන් මම හිතන්නේ තිබුණ ඒ යම් ඒගොල්ලෝ ලබා දුන්නා ඒ වාර්තා දෙකක් ලබා දුන්නා.
துறைமுக நகர கட்டுமானத்தின் போது சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு.
දෙක පෝට් සිටි එක ලබා දුන්නා. මම හිතන්නේ. නමුත් ඒ අවස්ථාවේ තිබුණ අවශ්‍යතාවය සහ ඉක්මන්කම නිසා ඒ වාර්තාව මම හිතන්නේ ඒ වාර්තාව ලබා දුන්න වාර්තාව ප්‍රමාණවත් ප්‍රමාණයෙන් අඩු වාර්තාවක්.
ஆனா அந்த திட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசர நிலை காரணமா அந்த மதிப்பீடுகள் ஆரம்பத்துல உரிய வகையில முன்னெடுக்கப்பட்டிருக்கல.
ඒ කියන්නේ ඊට පස්සේ ඒ අනුව තමයි මේ පෝට් සිටි ගුවන්තොටුපොළ වරාවට ළඟා වුණාට පස්සේ ඒ ආයෝජනය පරිසර හිතකාමී සහ වෙරළ හිතකාමී ආයෝජනයක් බවට පත් කරන්න ගන්න පුළුවන් සහයෝගය අපි ලබා දෙනවා.
பிற்காலத்துல கிளம்பிய எதிர்ப்புகளினால அந்த சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை மீளாய்வு செய்யப்பட்டு முழுமை பெற்றுச்சு. சீனா, அமெரிக்கா, இந்தியா போன்ற சர்வதேச நாடுகளோட முதலீட்டு திட்டங்களின் போது இலங்கையின் கடற்சூழல் மற்றும் இயற்கைக்கு பாதிப்பின்றி அந்த திட்டங்களை உள்வாங்க எதிர்காலத்துல நடவடிக்கை எடுக்கப்படும்.
ඒ අවශ්‍ය පර්මිට් හෝ ඒ අවශ්‍ය බලපත්‍ර කිරීම හෝ උපදෙස් ලබා දීම අපේ අයිති. අපේ නීති වෙරළ තියෙන නීති වලට අනුකූලව එන ආයෝජනයක් බවට අපි ඒක පත් කරන්න ගන්න පුළුවන් ක්‍රියාමාර්ග අපි කරනවා. නමුත් එතනදී අපි ඒක නිතරම සුභවාදීව බලලා හැකිතාක් දුරට ලංකාවේ නීති වලට එකඟව ව්‍යාපෘති කරන්න අවශ්‍ය සම්පූර්ණ සහයෝගය අපි රාජ්‍ය ආයතනයක් වශයෙන් එම ආයතන වලට ලබා දෙනවා. ඒ අවශ්‍ය ශක්තිය සහ ඒ වගේම උපදෙස් ලබා දීමත් මේ වෙද්දී අපි කරනවා.
கொழும்பு துறைமுக நகர் அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஒவ்வொரு வருட ரீதியாகவும் செய்மதி படங்கள் காட்சிகளை அவதானிக்கும் போது கடலரிப்பின் தீவிரத்தன்மை புலப்படுகின்றது.
கடல் கரையோரங்களில் அபிவிருத்தி செய்கிற பொழுது அந்த அபிவிருத்திகள் சூழலுக்கு கடற்கரை சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத அபிவிருத்திகளாக இருக்கணும். அதுக்கான சூழல் மதிப்பீடு செய்யப்பட்டது. அது ஒரு பல்கலைக்கழகத்தால் செய்யப்பட்டது. அது அதால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கணும்னு நினைக்கிறேன்.
கொழும்பு துறைமுக நகர் அபிவிருத்தி திட்டம் போன்றே அம்பாறை மாவட்டத்தின் கரையோரப் பிரதேசங்களில் கடலரிப்பு தீவிரமடைய ஒலுவில் துறைமுக நிர்மாணிப்பும் காரணம் என கூறப்படுகின்றது. ஒலுவில் தொடக்கம் நிந்தவூர் வரையான பகுதிகளில் கடலரிப்பின் காரணமாக 400 மீட்டர் வரையான நிலப்பகுதிகள் கடலுக்குள் மறைந்துள்ளன.
ஊடறுப்புண்ட நிகழ்த்துவியல் என்று சொன்னால் அதுக்கான பக்க எதிர்விளைவு அது எங்கேயும் இருக்கும். இதே பிரச்சனை நீங்கள் ஒலுவில் ஹார்பர் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த ஒலுவில் ஹார்பர்லையும் இந்த கல்லணை ஒலுவில் ஹார்பர் கட்டப்பட்ட விதத்தால் தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கிய நீரோட்டம் தடை செய்யப்பட்டு அந்த ஒலுவில் ஹார்பருக்குள்ளேயும் மண் வந்து நிறைஞ்சு, அதே மாதிரி அந்த ஒலுவில் துறைமுகத்தினுடைய தெற்கு பக்கத்திலே மண் நிறைய அடையுது. அதே நேரம் ஒலுவில் துறைமுகத்தின் வடக்கு பக்கம் மிக பெருமளவிலான தென்னந்தோப்புகளும் நிலப்பரப்புகளும் ஈவன் வயல் நிலங்களும் கூட கடலரிப்புக்கு உட்படுது. அப்போ இவற்றுக்கு விஞ்ஞான ரீதியான சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படாத கட்டமைப்புகளை தான் நாங்கள் கடற்கரையோரங்களில் அபிவிருத்தியின் பொழுது செய்ய வேணும்.
ඔළුවිල් හාබර් එක ඒ හදන ස්ථානයේ ස්ථානීය පරීක්ෂණයක් කරාට ඒක නිසියාකාර වුණාද කියලා තමයි ප්‍රශ්න මට දකින්න. මන්ද මේ ප්‍රදේශයේ තියෙන වැලි වල ගමන් කිරීම ගැන හරි අධ්‍යයනයකින් තොරව හෝ වැරදි තොරතුරු මත තමයි මේ ඔළුවිල් වරාය ආයතන අපි ගොඩනගලා තියෙන. ඒතර ඒ අනුව ඒ වැලි ඒ කියන්නේ දකුණු උතුරට යන වැලි මේ හාබර් වරාය නිසා එතන නවතින ඒ වැලි නැවත වැඩිපුර අවසාන වශයෙන් වරාය ඉදිරියට මීටර 10ක විතර හෝ වගේ හාබරේ බේසින් එක තියෙන සම්පූර්ණ ප්‍රදේශය තියෙනවා.
தவறான சூழல் தாக்க மதிப்பீடுகளோட அடிப்படையில ஒலுவில் துறைமுக அபிவிருத்தி திட்டத்துக்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதோட தாக்கம் அந்த துறைமுகத்தை செயற்பாட்டு ரீதியா முன்னெடுக்க முடியாம போனது. கடல் மணல் துறைமுகத்துக்குள்ள நிரம்புற சூழல் ஏற்பட்டுச்சு. இதுக்கான பிரதான காரணம் உரிய சூழல் தாக்க மதிப்பீடின்றி முன்னெடுக்கப்பட்டது.
ඒ නිසා ඒක හේතුවක් වශයෙන් මම දකින්නේ අපි ඒ ස්ථානීය තෝරා ගැනීම සැකසීම පිළිබඳව ප්‍රශ්නයක් සහ ඒ වගේම ඒ අදාළ
இது அரசியல் தலையீட்டினால முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பதே உண்மை.
හරියම මේ මුහුද ඛාදනය වෙනවා. ගොඩක් කල් අවුරුදු 10ක් විතර තිස්සේ ඉඳලා දැන් ගොඩක්ම වැඩි. මේ ගොඩක් මේ මේ හරියේ මේ ඉන්නේ ඔක්කොම ටුවරිසම් කරන කට්ටිය.
நாங்க வசிக்கிற இந்த பகுதியில கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. கடந்த 10 வருஷமா இது அதிகரிச்சிருக்கு.
ඒගොල්ලන්ට අඩුයි. මේ හෝටල් එකට ගෙස්ට්ලා එන්නේ නැහැ.
இங்கு வசிப்பவங்கள்ல அதிகமானவங்க சுற்றுலா கைத்தொழில ஈடுபடுறவங்க.
ඉතින් ඒක තමයි කියන්න තියෙන්නේ අපේ ගේ අනුව අපිට බිස්නස් එකක් නෑ, රෙස්ටුරන්ට් එකත්
இதனால அவர்களும் நட்டமடைஞ்சிருக்கிறாங்க. ஹோட்டல்களுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் குறைவடைஞ்சிருக்கு. எங்கட வீடும் கடலரிப்பால சேதமடைஞ்சிருக்கு.
හම්බ කරන්නේ ඉතින් අපි ගෙස්ට්ලාට රෙස්ටුරන්ට් එකක් එපා.
நாங்க நடத்தி வந்த ஹோட்டலும் மூடப்பட்டிருக்குது.
ඉතින් අපි ළමයි ඉතින් හෝටල් වල රස්සාවල් කරලා තමයි දැන් ජීවත් වෙන්නේ.
ஹோட்டல்ல கிடைச்ச வருமானத்தை வச்சுதான் வாழ்ந்து வந்தோம். தற்போது அச்சத்துடனேயே வாழ்ந்து வருகிறோம்.
බයයි.
வேறு இடங்களுக்கு செல்ல வழியும் இல்லாம இங்கேயே இருக்கிறோம்.
බයයි අපිත් බයයි. ඉතින් බය වුණාට ඉතින් යන්න තැනක් නෑනේ. අපි ඉන්නේ තැන.
100 மீட்டர் வரை கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு.
සුනාමිය වෙලාවෙත් අපි හිටියා.
நாங்க இங்க வந்து 40 வருஷமா ஆகிருக்கு.
සුනාමි එකත් අපේ ගෙවල් දොරවල් කැඩුනා.
இது எல்லாமே எங்க பெற்றோரிட நிலங்கள்.
මීටර් 100ක් වගේ ඝාතනය වෙලා තියෙනවා.
அவர்கள் இப்பகுதிக்கு வந்து சுமார் 50 வருஷம் ஆகியிருக்குது. கடந்த 5 வருஷ கால பகுதியில கடல் அதிகமாக உள்வாங்கப்பட்டிருக்குது.
මගේ නම ඉන්ද්‍රාණි. මම අවුරුදු දැන් 40ක් වෙනවා මෙහෙට ඇවිල්ලා. අපේ මේ දෙමව්පියන්ගේ ඉඩකඩම් ඒගොල්ලන් අවුරුදු 50කට වඩා වැඩි.
அது என்வாயன்மெண்டல் இம்பேக்ட் ஆக்டுக்குள்ள வந்து எல்லா அபிவிருத்தி இதுவும் வந்து என்வாயன்மெண்ட்டில் கன்சிடர் பண்ணணுன்றது தான் அடிப்படை. அது கோஸ்டாக இருக்கலாம், அப் கண்ட்ரியாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். அப்போ என்னென்ன விதமான என்வாயன்மெண்ட் அங்கே எதுக்கு, என்னென்ன விதமான பாதிப்பு ஏற்படலாம், ரைட்? அதை வந்து என்னென்ன விதமாக நீங்கள் குறைக்கிறீங்க, மிட்டிகேஷன், எந்த ரிப்போர்ட் வந்து எல்லா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்கும் எழுதணுமென்றது தான் சட்டம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த மேற்கு பகுதியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வெள்ளவத்தையில இருந்து கொள்ளுப்பட்டி மட்டும் கடற்கரையோரம் வந்து கல் பாறைகளால் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இங்கால துறைமுகத்தின் கட்டுமான பணிகள் இங்கால வந்துட்டுது. அப்போ கரணி ஆற்றினுடைய வடக்கு நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் திக்கோவிட்டையிலிருந்து மேலே போக போக மண் ஓட்டம் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டுட்டது. தெற்கிலே இருந்து வருகிற மண் வந்து இந்த கொழும்புல இருந்து வடக்கு நோக்கிய பகுதிக்கு மண் ஓட்டம் இல்லை.
எந்த ஒரு அபிவிருத்தி செய்யலையும் அதனால சூழலுக்கு என்ன நடக்கலாம் என்றதை தான் சூழல் தாக்க மதிப்பீடு என்ற ஒரு ரிப்போர்ட் அது செய்ய வேணும் என்றும், அதை வந்து அந்த ஏஜென்சி பார்க்கணும் என்றும், மற்ற அது 30 நாள் வந்து அது செய்து முடியவும் 30 நாளைக்கு வந்து பப்ளிக் டாக்குமெண்டேஷனாக பப்ளிக் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், பப்ளிக் கமெண்ட்ஸ் அதில் எடுக்கணும், அதை வச்சு அப்புறம் கடைசியில் செக்யூரிட்டி அப்ரூவ் பண்ணணுன்றதான் அந்த ப்ரோசஸ். அப்போ உண்மையில் அதில் வந்து பப்ளிக் பார்க்கணுமென்ற ஒரு கடப்பாடு இருக்குது. அப்போ எந்த ஒரு அபிவிருத்தி இருக்கும் வந்து என்வாயன்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் பார்க்கணுமென்றது சட்டம். அப்போ அதை வந்து ஒழுங்காக பார்த்துருந்தா சில விளைவுகள் தவிர்க்கப்படலாம்.
கரையோர சூழலியலின் நிலையை மேம்படுத்துதல், கரையோரத்தை அபிவிருத்தி செய்தல் மற்றும் முகாமைப்படுத்துதல், கரையோரத்தில் வாழ்கின்ற சமூகத்தினரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், கரையோர வளங்களை அடிப்படையாக கொண்டு பொருளாதார அபிவிருத்தியை வசதிப்படுத்துதல் மற்றும் ஊக்குவித்தல் போன்றவற்றில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் உள்ளிட்ட பொறுப்பான நிறுவனங்கள் கவனம் செலுத்த வேண்டியுள்ளமை முக்கியமாகும்.